சந்தேக நபர்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் அவர்கள் கடுமையான உளநல பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாகவும் முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் ஒவ்வொருவருக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளின் அடிப்படையில் அவர்களை விடுவிப்பதற்கு உத்தரவிட்டார். வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் சட்டமா அதிபர் சார்பில் ஆஜராகியிருந்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாகம சந்தேக நபர்கள் தொடர்பில் அரச வைத்திய சபையினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். சந்தேக நபர்கள் தற்கொலை செய்து கொள்ளும் அபாயம் காணப்படுவதாகவும் கடுமையான உளநல பிரச்சினையை எதிர்கொண்டுள்ளதாகவும் அவர்களின் இருதய நோய் நிலைமையும் தீவிரமடைந்துள்ளதாகவும் வைத்திய சபையினால் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கைக்கு அமைய உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிணை வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் 2019ஆம் ஆண்டில் பெற்றுக் கொள்ளப்பட்ட வைத்திய அறிக்கையே முன்வைக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். எதிர்வரும் 10 ஆண்டுகளில் ஏற்படக்கூடிய நோய் தொடர்பான அறிக்கையே கெஹெலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் அந்த நோய்களினால் பாதிக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்தார். தற்போதைய நோய் நிலைமை தொடர்பில் வைத்திய சபைக்கு தெரியப்படுத்துவதற்கு சந்தேக நபர் தவறியுள்ளதாக பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலைமைகளின் அடிப்படையில் பிணை வழங்குவதற்கான இயலுமை காணப்படவில்லை என அவர் கூறினார். 71 வயதை கடந்துள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல குறிப்பிடத்தக்க நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளமையை நீதிமன்றம் அவதானித்துள்ளதாக நீதவான் இதன்போது தெரிவித்துள்ளார். தற்போது 7 மாதங்களுக்கு அதிக காலம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை தவிர்க்க முடியாத காரணியாகும் எனவும் நீதவான் சுட்டிக்காட்டினார். அவரது நோய் நிலைமை படிப்படியாக தீவிரமடைகின்றமை வைத்திய அறிக்கைகளின் மூலம் அவதானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதற்கமைய முன்வைக்கப்பட்டுள்ள வைத்திய பரிந்துரைகளை விசேட காரணமாக கருதி சந்தேக நபர்களை பிணையில் விடுவிப்பதாக நீதவான் அறிவித்தார்.